இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Adam Gilchrist RCB அணியை பற்றி சொன்ன அதிர்ச்சியான கணிப்பை பற்றி தான். RCB அணி இந்த வருடம் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடிக்கும்னு சொல்லியிருக்கார். இது RCB ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. கில்கிறிஸ்ட் என்ன சொன்னாருன்னா, RCB அணி இந்த முறை கடைசி இடத்தை பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இத உண்மை அடிப்படையில தான் சொல்றேன். RCB அணியில அதிக அளவிலான இங்கிலாந்து வீரர்கள் இருக்காங்க. என்னுடைய கணிப்பு விராட் கோலிக்கு எதிரானது இல்லை. RCB ரசிகர்களுக்கு எதிரானது இல்லை. RCB ரசிகர்கள் கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். இது குறித்து நீங்க ஏலம் எடுத்தவர்களிடம் கேட்கணும் என்று சொல்லியிருக்கார். கில்கிறிஸ்ட் இப்படி சொன்னதுக்கு காரணம் RCB அணியில அதிக இங்கிலாந்து வீரர்கள் இருப்பதுதான். இங்கிலாந்து வீரர்கள் IPL தொடரில் எப்படி விளையாடுவாங்கன்னு யாராலையும் கணிக்க முடியாது. சில சமயம் சிறப்பாக விளையாடுவாங்க, சில சமயம் சொதப்பிடுவாங்க. இதுதான் கில்கிறிஸ்ட் இப்படி சொல்ல காரணம். RCB ரசிகர்கள் கில்கிறிஸ்டின் இந்த கணிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க RCB அணி இந்த வருடம் சிறப்பாக விளையாடும்னு நம்புறாங்க. இந்த சவாலை எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க சிறப்பாக விளையாடி ரசிகர்களின் நம்பிக்கையை காப்பாத்துவாங்களா?